ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் கோச் கீர்த்தனா. நம்ம எல்லார்கிட்டேயும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹேபிட் இருக்குது. மாதத்தோட ஃபஸ்ட்டு வீக்கில் சம்பளம் வந்தால் நாம் ஒரு ராஜா மாதிரி இருப்போம். கையில் காசு தாண்டவம் ஆடும். ஆனால் அதே மாதத்தோட கடைசி வாரம் வரும்போது அடுத்த மாதம் எப்போ வரும், எப்போ சம்பளம் வரும், மிச்சம் இருக்கனால எப்படி ஓட்டுறது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பீங்க. இந்த முதல் வார ஹாப்பினஸ்க்கும் லாஸ்ட் வாரம் இருக்க ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் நடுவில் நம்ம பணம் எங்கே போகுது? நம்ம கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம், சம்பாதிக்கவும் செய்கிறோம். ஆனால் நம்மால் ஏன் பணத்தை சேமிக்க முடியல? இந்த வளர்ந்து வரும் உலகத்தில் பிரச்சனை சம்பாதிக்கிறதுல இல்லை, பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. Money Management அப்படின்றது ஒரு பெரிய கலை. அதில் கொஞ்சம் ட்ரிக்ஸ் தான் இருக்குது. ராக்கெட் விடுற அளவுக்கு எல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை. அதில் இருக்க ட்ரிக்ஸை புரிஞ்சிக்கிட்டாலே போதும். மாத கடைசி திண்டாட்டத்துக்கு முழுசாக ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிற ஒரு மேஜிக் கதையையும் நம்ம தினம் தினம் செய்கிற நோட்டீஸ் பண்ணாமல் செய்கிற 8 செலவுகளை பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த தப்பு எல்லாம் சரி செஞ்சாலே போதும், பணம் தானாக நம்ம பர்ஸில் தங்க ஆரம்பிச்சிடும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேச்சாளர் கூட்டத்துக்கு மத்தியில் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் பணத்துக்கு பின்னாடி ஓடாதீங்க, அது ஒரு பொதக்குழி மாதிரி, அதில் சிக்கிட்டால் மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம், அதோட பின்விளைவுகள் மோசமாக இருக்கும் அப்படின்னு ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாரு. அதை கேட்டு அங்கே இருந்த மக்கள் எல்லாம் கைத்தட்டி பாராட்டுறாங்க. ஆனால் அந்த பேச்சாளர் அந்த உரையை நிகழ்த்த பணம் வாங்காமலா இருந்திருப்பார்? அது அங்கே இருந்த மக்கள் யாருமே யோசிக்கவே மாட்டாங்க. இதுதான் மாயை. இது இந்த உலகத்தில் கொஞ்சம் பேருக்கே தெரியுது. யார் இதை புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கை உச்சத்துக்கே போயிருக்கும். இன்றைக்கி இந்த 2025இல் பணம் சம்பாதிக்கிறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் இல்லை. அதை விட கஷ்டம் என்னென்னா பணத்தை சேமிக்கிறது தான். நிறைய பேர் கொஞ்சம் பணம் வந்ததும் நான் தான் பெரிய ஆளுன்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு பணத்தோட விதியே தெரியறது இல்லை. நாம் கும்புற சாமியிலேயே இதை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்களா? சரஸ்வதியோட படம் உக்காந்து இருக்கிற மாதிரி இருக்கும், லக்ஷ்மி படம் நின்ற கோலத்தில் இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, சரஸ்வதி நான் அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டேன், ஆனால் வந்துட்டா போகவே மாட்டேன். அதாவது கல்வியும் ஞானத்தையும் குறிக்குது. ஆனால் லக்ஷ்மி நான் சீக்கிரமாக வருவேன், அதே மாதிரி வேகமாக போயிடுவேன். ஒரு மனுஷனுக்கு பணத்தை கையாள தெரியலன்னா லக்ஷ்மி வரவே மாட்டா. பணத்தை மதித்தாதான் லக்ஷ்மி வருவான்னு நம்ம வீட்டு பெரியவங்க சொல்லி கேட்டிருப்பீங்க. அதனால் நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, அதை எவ்வளவு சேமிக்கிறீங்கன்னு தான் முக்கியம். பணக்காரனாக ஆகணும்னா இதுதான் ரொம்ப முக்கியமான ட்ரிக்கே. நீங்கள் பணக்காரனாக ஆகணுமா? உங்கள் செலவை குறைச்சி இன்னும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழியை கண்டுபிடிங்க. இப்போது வீடியோவில் நீங்கள் பணத்தை சேமிக்க உடனடியாக நிறுத்த வேண்டிய 8 செலவை பற்றி சொல்ல போகிறேன். அதை நீங்கள் இப்போவே ஸ்டாப் பண்ணிட்டா பணத்தோட ட்ரூ ஃபேக்டை புரிஞ்சுப்பீங்க.
நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் இந்த 8 இடத்துல நீங்கள் செலவை குறைச்சிக்கோங்க. படிப்படியாக உங்கள் வீட்டில் பணம் சேர ஆரம்பிக்கும். இது உங்களை கண்டிப்பாக உணர முடியும் பணம் சேருதுன்ட்டு. சரி, இப்போது இந்த 8 தப்புகள் என்னன்னு பார்ப்போம். முதல் தப்பு, நான் தான் பெரிய பிஸ்தான்னு மற்றவங்கக்கிட்ட காட்டுறதுக்காக செய்கிற ஆடம்பர செலவு. நம்ம தேவைக்காக ஒரு பொருளை வாங்குறது வேற, ஆனால் அடுத்தவங்க முன்னாடி அவங்க பார்வையில் நாம் பணக்காரனாக பெருமையாக காட்டுறதுக்காக தகுதிக்கு மீறி ஒரு புது பைக், இல்லைனா புதிய காரு, இல்லைனா ரொம்ப காஸ்ட்லியான ஐஃபோனு, வாட்சுன்னு இஎம்ஐயில் வாங்குறது தான் நம்ம செய்கிற பெரிய தப்பு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள், இப்போது நான் வாங்குகிற இந்த பொருள் உண்மையிலே எனக்கு தேவையா, இல்லை அடுத்தவங்க முன்னாடி நான் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காகவான்னு யோசிங்க. இந்த கேள்விக்கு உண்மையாக மனசாட்சிப்படி ஒரு பதில் தேடினா உங்கள் செலவுகளில் ஒரு பெரும் பங்கு குறையும். சோஷியல் மீடியாவில் பார்க்குற ஃபோட்டோஸ், ஃப்ரெண்ட்ஸோட காஸ்ட்லியான திங்ஸ் அண்ட் அவங்க லைஃப் ஸ்டைலை பார்த்து நீங்களும் அதே மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டு உங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேஜை மறந்து நீங்கள் செய்கிற செலவு உங்கள் மன அமைதியை காலி பண்ணிடும். கடன் மட்டுமே உங்களுக்கு கிஃப்டாக கிடைக்கும். உங்கள் சுயமதிப்பு நீங்கள் வச்சு இருக்கிற பொருளில் இல்லை, உங்கள் சாதனையிலையும் மன அமைதியிலையும் தான் இருக்குன்னு புரிஞ்சு நடந்துக்கோங்க. நெக்ஸ்ட், ரெண்டாவது தப்பு, தள்ளுபடி டிஸ்கவுண்ட்டுன்னு மாயாஜால வலையில் விழுறது. கடையில் 50% தள்ளுபடின்னு போட்டு நம்மளை அப்படியே கொக்கி போட்டு இழுப்பாங்க. இப்போவே வாங்குங்கள், சிறப்பு சலுகை, இந்த மாதிரி விளம்பரத்தை பார்த்ததுமே நமக்கு அந்த பொருள் தேவையோ இல்லையோ கொஞ்சம் கூட யோசிக்காமல் வாங்க போயிடுவோம். ரேட்டு கம்மியாக இருக்குது, அப்புறம் இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாதுன்னு தேவையில்லாத பொருளை வாங்கி வச்சிட்டு வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் போட்டுடுறது. இந்த டிஸ்கவுண்ட் ஒரு மாயாஜாலம்தான். ஒரு சட்டை 2000 ரூபா, இப்போது ஆஃபரில் 1000 ரூபா தான்னு சொன்னால் நீங்கள் 1000 ரூபா மிச்சம் பண்ணுறதா சொல்லி அந்த ஷர்ட்டை வாங்குறீங்க. ஆனால் உண்மையிலே நீங்கள் 1000 ரூபா செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு தள்ளுபடி உங்களுக்கு தேவைப்படுற பொருள் மேலே இருக்கும் பட்சத்தில் தான் அது நல்ல தள்ளுபடி, இல்லைன்னா அது உங்கள் பர்ஸை காலி செய்யக்கூடிய ஒரு மாயாஜாலம். பிளான் பண்ணி வாங்குங்க, டிஸ்கவுண்ட்டுக்கு அடிமையாகாதீங்க. மூணாவது தப்பு, கடன் வாங்குகிற பழக்கம். குறிப்பாக இந்த மந்த்லி இஎம்ஐ. 4 லட்சம் மதிப்புள்ள பொருள் மாதம் வெறும் 10,000 மட்டும் கட்டினா போதும்னு ஆஃபர்ஸ் வரும்போது அப்போது அந்த பொருள் உங்களுக்கு காஸ்ட்டு கம்மியாக தெரியுது. ஆனால் உண்மையாகவே நாம் அசல் தொகையை விட கண்ணுக்கு தெரியாமல் வட்டியையும் அதிகமாக கட்டிக்கிட்டு வரோம். ஒரு பொருளோட உண்மையான ரேட் என்ன, வட்டி எவ்வளோன்னு ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு தான் புரிஞ்சிக்கிட்டு வாங்கணும். அது தெரியாமல் கடனில் வாங்குறது ரொம்ப பெரிய தப்பு. ஆனால் அத்தியாவசிய தேவையான வீடு கட்டுறதுக்கும் ஹையர் ஸ்டடீஸ்க்கும் வாங்குறது வேறு. ஆனால் ஆசைப்பட்ட எல்லா பொருளுக்கும் கடன் வாங்குறது நமக்கு நாமே ஒரு சுமையையும் ஃபினான்ஷியல் ப்ரெஷரையும் உருவாக்குறது மாதிரி ஆகிடும். இந்த கடன் வாங்குகிற பழக்கம் ஒரு சங்கிலி தொடர் மாதிரி. ஒரு கடன் கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே இன்னொரு கடனை வாங்கி வச்சுருவோம். இது நம்மளோட மணி ஃப்ரீடம்மை முடக்கி போட்டுடும். இந்த மனநிலையை ராமாயணத்திலேயே கம்பர் விளக்கியிருப்பார். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன்னு குறிப்பிட்டிருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் கடன் இல்லாத வாழ்க்கை வாழ முயற்சி பண்ணுங்க. நெக்ஸ்ட் நாலாவது தப்பு, கணக்கில் வராத செலவு. அப்படின்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷன். இப்போ எல்லாம் ஹேண்ட் கேஷே யூஸ் பண்ணுறது இல்லை, எல்லாத்துக்கும் QR code scan தான். அதனால் நம்ம கையில் இருந்து பணம் போகுது அப்படின்ற உணர்வே இருக்கிறது இல்லை. அதனால் சின்ன சின்ன செலவுகளை நாம் நிறைய செய்கிறோம். அது எப்போ நமக்கு தெரிய வரும்னா, மாத கடைசியில் அக்கௌண்ட் பேலன்ஸை செக் பண்ணிவிட்டு செலவு பண்ண ஹிஸ்ட்ரியை எல்லாம் பார்க்கும்போது தான் தெரியும். இந்த சின்ன சின்ன செலவு எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய தொகையாக மாறி இருக்கிறத கவனிப்போம். ஒரு ரூபாய் நீங்கள் சேமித்தா ஒரு ரூபாய் நீங்கள் சம்பாதிச்சதுக்கு சமம். ஸோ இன்னிலிருந்து சின்ன சின்ன செலவுகள் செய்ய ஹேண்ட் கேஷ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, பயன்படுத்துங்க. அப்போதான் மணியோட வேல்யூ புரியும். அப்புறம் ஒவ்வொரு செலவையும் எழுதி வைங்க, இல்லைன்னா மொபைலில் நோட் பண்ணி வைங்க. இது உங்கள் செலவுகள் என்னன்னு அனலைஸ் பண்ண யூஸ் ஆகும். அஞ்சாவது தப்பு, எமோஷனாக இருக்கும்போது செலவு பண்ணுறது. மனசுக்கு கஷ்டமாக இருக்குன்னு உடனே ஆன்லைனில் எதையாவது ஆர்டர் செய்கிறது. அது தேவையோ இல்லையோ ஆனால் வாங்கணும். ஹாப்பியாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்ட்டி வைக்கிறது. இப்படி நம்ம எமோஷன்ஸ்க்கும் செலவுக்கும் ஒரு கனெக்ஷனை கொடுத்து வச்சுருக்கீங்க. இது ரொம்பவே ஆபத்தான பழக்கம். மனசு சரியில்லைன்னா ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங்கை கேளுங்க, இல்லைன்னா ஒரு வாக் போயிட்டு வாங்க. ஆனால் உங்கள் பர்ஸை மட்டும் திறக்காதீங்க. நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு செய்கிற செலவு உங்கள் ப்ராப்ளம்ஸை தீர்க்காது, அதுக்கு பதிலாக புது ஃபினான்ஷியல் ப்ராப்ளமை க்ரியேட் பண்ணி விட்டுடும். உணர்ச்சிகளை பணத்தால் சமாளிக்கவே முடியாது. ஸோ செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 24 ஹவர்ஸ் டைம் எடுத்துக்கோங்க. அந்த பொருளோட தேவை இருக்கான்னு திரும்பவும் திங்க் பண்ணுங்கள். ஆறாவது தப்பு, பட்ஜெட் போடாமல் செலவு பண்ணுறது. நம்மள நிறைய பேர் நாம் பண்ணுற செலவுகளுக்கு ஒரு கணக்கு வழக்கே இருக்கிறது இல்லை. எவ்வளோ பணம் வருது, எவ்வளோ செலவு பண்ணுறோம், அந்த செலவு எதுக்கு பண்ணுறோம் அப்படின்ற பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமலே இருக்கும். உங்களுக்கு இப்போது ஒன்று தோணும், எதுக்கு பட்ஜெட் போட்டுக்கிட்டு பணம் இருக்கிற வரைக்கும், மாத கடைசியில் பணம் இருக்கிற வரைக்கும் செலவு பண்ணலான்னு நினைப்பீங்க. ஆனால் இப்படி செஞ்சால் பணம் எங்கே போகுதுன்னே தெரியாமல் மாத கடைசியில் பணத்தட்டுப்பாடு ஏற்படும். உங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேபிளாக இருக்கணும்னு நினச்சா சரியான பட்ஜெட் போடுறது தான் சிறந்த வழி.
உங்கள் வருமானம் எவ்வளோ, அதில் அத்தியாவசிய செலவான வீட்டு வாடகை, மளிகை, டிரான்ஸ்போர்ட் எவ்வளோ ஆகுதுன்னு, மற்ற செலவுகளுக்கு எவ்வளோ ஒதுக்கணும்னு பிளான் போடுறது ரொம்பவே முக்கியம். இது ஏன் செய்கிறோன்னா, உங்கள் செலவை எங்கே குறைக்கலாம், எங்கே சேமிக்கலாம் அப்படின்ற ஐடியாவை உங்களுக்கு காட்டும். பட்ஜெட் போடுறதுன்னா உங்கள் பணத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு கிடையாது. அதுக்கு பதிலாக உங்கள் பணத்துக்கு ஒரு தெளிவான பாதையை காட்டும். ஏழாவது தப்பு, இதை இப்போவே வாங்கணும். உங்கள் இன்ஸ்டன்ட் ஆசைக்கு எல்லாம் கண்ட்ரோலே இல்லாமல் இருக்கிறது. ஒரு விளம்பரத்தில் ஏதாவது பார்த்தாலோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டு புதுசாக ஏதாவது வாங்கினாலோ நாமும் அதே மாதிரி இப்போவே வாங்கணும்னு தோணும். இப்போது நான் அதை வாங்கலைன்னா நான் அவனுக்கு பின்னாடி போயிடுவேன், நான் ட்ரெண்டிங்கில் இல்லாமல் போயிடுவேன்னு, இந்த ஆஃபர் திரும்பவும் வராதுன்னும் நம்ம ஆசையை தூண்டும். நாம் அவசரத்தில் வாங்குகிற பெரும்பாலான பொருட்கள் தேவையே இல்லாமலும் இல்லைன்னா நம்ம ஃபினான்ஷியல் ஸ்டேஜை மீறதா இருக்கும். ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி ஃபியூ டேஸ் வெயிட் பண்ணுங்கள். அந்த டைமில் அது நிஜமாவே நமக்கு தேவையா இல்லை உடனடி ஆசையான்னு யோசிங்க. ஒவ்வொரு பெரிய செலவுக்கும் இந்த மாதிரி டைம் எடுத்துக்கோங்க. தேவையில்லாத செலவை குறைச்சி உங்கள் பணத்தை சேமிக்க உதவும். லாஸ்ட்டாக எட்டாவது தப்பு, வருமானம் அதிகமாகும்போது செலவையும் அதே வேகத்தில் அதிகரிக்கிறது. சேலரி இன்க்ரீஸ் ஆனால் நிறைய பணம் வருதுன்னு new mobile, new bike, costly ட்ரெஸ்ஸுன்னு நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றிப்போம். ஆனால் நம்ம சேவிங்ஸ் மட்டும் அதே இடத்துல தான் இருக்கும். இல்லைன்னா அதை விட குறைவாகவே வச்சுருப்போம். இது கண்ணுக்கே தெரியாத கண்ணி வெடி மாதிரி. இதை தடுக்க ஒரு வழி இருக்குது. சம்பளம் வந்த உடனே அதில் ஒரு 10% இல்லைன்னா 20% மட்டும் எடுத்து வேறு ஒரு அக்கௌண்ட்டில் இல்லைன்னா சேஃப்டியான மெத்தடில் இன்வெஸ்ட்டை பண்ணிவிடுங்க. மீதி இருக்க பணத்தில் செலவு பண்ணுங்கள். இது உங்களை ஒரு ஃபினான்ஷியல் டிசிப்ளைனில் கொண்டு போகும். முதலில் சேமி, பிறகு செலவு செய் அப்படின்ற கண்ட்ரோலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணால் உங்கள் லைஃப் ஸ்மூத்தாக இருக்கும். இந்த 8 தப்பையும் புரிஞ்சிக்கிட்டு நிதானமாக செயல்படும் போது பணம் நம்ம கையில் நிலச்சி இருக்கும். பணக்காரனாக ஆகணும்னா எவ்வளோ சம்பாதிக்கிறோன்னு முக்கியம் இல்லை, எவ்வளோ சேமிக்கிறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த 8 சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம கவனமாக இருந்தால் போதும். பணத்தை சேமிக்கிறது, முதலீடு பண்ணுறது எல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அது ஒரு நல்ல பழக்கம், அவ்வளோதான். கஷ்டப்பட்டு உழைக்கிற உங்களுக்கு உங்கள் பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாதா என்ன? கண்டிப்பாக தெரியும். இன்றைக்கே ஒரு சின்ன மாற்றம் பண்ணுங்கள். இந்த 8ல் ஏதாவது ஒன்று சரி பண்ண முயற்சி பண்ணுங்கள். சின்ன சின்னதாக நீங்கள் சேமிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் நாளைக்கு உங்கள் பெரிய கனவை அடைய நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் பேசலாம். Thank you.